அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கங்கள். பொதிகை தென்றல் தமிழ் பேசி தாமிரபரணி தாயவள் தவழ்ந்து விளையாடும் நெல்லை மாவட்டத்தில் சிறப்பு பெற்று விளங்கும் விக்கிரமசிங்கபுரம் தனில் ஏறத்தாழ 700 குடும்பங்களுக்கு குல காவலாளியாக விளங்கும் இல்லத்து பிள்ளைமார் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட மேலத்தெரு அருள் தரும் ஸ்ரீ வடக்குவாச்செல்லி தாயவளின் வரலாறு குறித்து இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். வரலாற்றை பதிவிட துணை நின்ற சான்றோர்கள் மற்றும் சமுதாய உறவினர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு வீடியோ தொகுப்பை தொடங்குகின்றேன். பிராமண பெண் தெய்வ கடாட்சமாக விளங்கி சக்தி அம்சமாக கிராமப்புற தெய்வமாக வடக்காச்செல்லி தாயவளாக விளங்கி வந்தாள். அச்சமயம் ஆம்பூரிலிருந்து 1939ஆம் ஆண்டு மேலத்தெரு தனிற்கு பிடிமண் மூலம் வந்து ஓலை குடிசையில் ஓங்காரமாய் வந்து அமர்ந்தாள் வடக்குவாச்செல்லி தாயவள். அன்னையவளின் கோயில் நிலையை மேம்படுத்தும் பொருட்டு 1945ஆம் ஆண்டு மண்டபம் அமைத்தார்கள் அப்போதைய சமுதாய பெரியோர்கள். அன்னையவளுக்கு சிலை வைத்து வழிபடும் பொருட்டு 1949ஆம் ஆண்டு உத்திரட்டாதி நட்சத்திரம் தனில் அன்னையவளை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார்கள் இல்லத்து பிள்ளைமார் சமுதாய சான்றோர்கள். அன்னையவள் தனியாய் இருக்கும் பொருட்டு ஸ்ரீ சுடலை மாட சுவாமியும் அன்னையவளின் காவல் தெய்வமாக 1955ஆம் ஆண்டு அமர்ந்தார். 1974ஆம் ஆண்டு பாபநாசம் கோவிலிலிருந்து அஷ்டோத்திர சிவலிங்கமும் ஆலயத்தில் வந்து அமர்ந்தது. பின் அன்னையவளின் சாந்த சுரூப நிலை கண்டு லிங்கத்தை அருகில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலில் கொண்டு போய் வைத்தார்கள் சமுதாய பெரியோர்கள். பின் பரிவார மூர்த்திகள் அமைக்கப்பட்டு 1991ஆம் ஆண்டில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின் கோயில் முழுவதும் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு புதிதாய் கோவில் கட்டடங்கள் அமைக்கப்பட்டு சாஸ்தா, காவிரி ஐயனார், விநாயகர், தங்கம்மன், முத்தாரம்மன், சங்கிலிபுரத்தார், கருப்பசுவாமி, வைரவர், ஸ்ரீ சுடலை மாடசுவாமி ஆகிய பரிவார மூர்த்திகளுடன் மூலவரான ஸ்ரீ வடக்குவாச்செல்லி அன்னையவளும் அமர்ந்து 2017ஆம் ஆண்டு ஆவணி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் தனில் சீரும் சிறப்புமாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமியும் ஆடி மாதம் வளர்பிறை தனில் செவ்வாய்க்கிழமை கொடை விழாவும், மேலும் இதர செவ்வாய்க்கிழமைகளில் கூழ் காய்ச்சுதலும், ஆடிப்பூரம் நிகழ்வும், ஆவணி மாதம் வருஷாபிஷேகமும், புரட்டாசி மாதம் நவராத்திரி திருவிழாவும், கார்த்திகை மாதம் தீபத் திருவிழாவும், மார்கழி மாதம் காலையில் திருப்பள்ளி எழுச்சியும், தை மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் கஞ்சி காய்ச்சுதலும் திருவிழாக்களாக நமது கோவிலில் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இது தவிர மாதந்தோறும் கடைசி செவ்வாய் படப்பு பூஜை, அஷ்டமி, பௌர்ணமி திருவிளக்கு பூஜை போன்ற சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகின்றன. தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு நல்வாழ்வு தந்து வேண்டும் வரங்கள் தந்து காத்து ரட்சிக்கும் கிராம தேவதையாக, அக்னி சிரசு கொண்ட ஆங்கார சுரூபிணியாக, அன்பு பிள்ளைகளுக்கு ஆனந்த வாழ்வளிக்கும் தாயுள்ளம் கொண்ட செல்லியாக நமது அம்மா ஸ்ரீ வடக்குவாச்செல்லி காட்சியளிக்கின்றார். நற்றுணையாவது நம சிவாயவே. சிவாய நம. நன்றிகள்.